ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட லைவ் அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். பிக் பாஸ் வந்துட்டு சாண்ட்ரா கொடுத்த அந்த சீக்ரெட் டாஸ்க்கை தட்டு தடுமாறி எப்படியோ குட்டி கட்டணம் போட்டு அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ பண்ணி கிண்ணி சாண்ட்ரா வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு அவங்களோட இதுவை முடிச்சிட்டாங்கன்னே சொல்லாங்க. ஒரு பக்கம் திவ்யா வந்துட்டு அவங்களோட பதவியை ராம் ராஜினாமா பண்ண, சாண்ட்ரா ஒரு பக்கம் அவங்க இதுவை நாமினி ராஜினாமா பண்ண, இன்னொரு பக்கம் விக்ரம் வந்து Manager பதவியே தேவையில்லடான்னு அவர் ஒரு பக்கம் இது பண்ண, இப்படி மாறி மாறி நடந்துட்டுருக்கு. ஃபைனலாக மொத்த டீமுமே கொலாப்ஸ் ஆகிட்டனால எல்லாருமே வந்துட்டு மொத்தமாக சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக மேனேஜராக நம்ம சபரியை போட்டிருக்காங்கங்க. ஸ்டாச்சு, குட் ஸ்டாச்சு, அதாவது குட் லுக்கிங் ஸ்டாச்சு வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம திவாகரை போட்டிருக்காங்கங்க. அப்பாடா, இப்போ தாண்டா கரெக்டான ரோல் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ராம் இவங்க திவ்யா வந்துட்டு ரிசப்ஷனிஸ்ட்டாக இருக்கிறாங்க. வழக்கம் போல் கிச்சனை நம்ம கனியாக்கா கையில் கொடுத்துட்டாங்க. ஆ கிஞ்சிச்சுடா கிருஷ்ணகிரின்ற மாதிரி தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்ட்டு. நம்ம தர்பூசணி பழம் ஸ்டாச்சுன்ற பேரில் அங்கேயும் போயிட்டு டைலாக்கை பேசிகிட்டு இருக்காரு. பிரவீன் எவ்வளோ சொல்கிறாரு அப்படின்னு கேட்காம ஒரே ஒரு டைலாக் சொல்லுவாங்க, ஒரே ஒரு டைலாக் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி மூவ் பண்ணுறது அப்படி மூவ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவர் அந்த ரோலே வந்துட்டு பர்ஃபெக்டாக பண்ணுற மாதிரியே தெரியல. கொஞ்ச நேரத்துலேயே இல்லாத சேஷ்டை பண்ணிகிட்ருக்கிறாரு. என்னடா ஒரு டாஸ்க்கை கொடுத்தா இத்தனை ரணகலம் பண்ணுறீங்கன்ற மாதிரி தாங்க இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கும்போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.